வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் பொன்விழா கொண்டாட்டங்கள் இன்று யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் ஆரம்பமாகியுள்ளன. 1974ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்ட இந்த உயர்கல்வி நிலையம் இன்று யாழ் பல்கலைக்கழகமாக வியாபித்து நிற்கிறது. 50வது ஆண்டை கடந்திருக்கும் பல்கலைக்கழகத்தின் 12 பீடங்களும் இணைந்து பொன்விழா நிகழ்வை கொண்டாடுகின்றது. பல்கலைக்கழகத்தின் 50 வருட கால கல்வி பணி வரலாற்றை எடுத்து இயம்பும் வகையில் அமைந்த வரலாற்று பொக்கிசமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன் அகவை வரலாறு என்னும் நூலும் பல்கலைக்கழகத்தின் பொன் அகவையை நினைவுகூரும் வகையிலான நினைவு முத்திரை வெளியீடும் இந்த நிகழ்வில் சிறப்பாக நடைபெற்றது. யாழில் முறையற்ற விதத்தில் காணி உறுதி எழுதப்பட்டதாக தெரிவித்து பெண் சட்டத்தரணி ஒருவர் இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பொம்மைவெளி பகுதியில் உள்ள காணிகளை எழுதியதற்காக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் மல்லாகத்தைச் சேர்ந்த பெண் சட்டத்தரணியை கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னாரில் உள்ள சமூக அமைப்புகளின் கூட்டமைப்பு பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளருடன் முறையான ஆலோசனை இல்லாமல் மன்னார் தீவில் காற்றாலை மின் திட்டத்தை தொடர்வது ஜனநாயக விரோத முடிவு என்று இலங்கை அதிபர் அனுரகுமாராவு திசாநாயக்காவுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. அக்கடிதத்தில் கூட்டமைப்பின் தலைவர் VS. Sivakaran உள்ளூர் மக்களின் வாழ்வாதார உரிமைகளை கருத்தில் கொள்ளாமல் காவல்துறை மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளின் நடவடிக்கைகள் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் ஜனநாயக நிர்வாகத்திற்கு முரணாக உள்ளதெனவும் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள சமூகங்கள் பல ஆண்டுகளாக கனியமணல் எடுப்பதற்கும் காற்றாலைகளை நிறுவுவதற்கும் எதிராக அமைதியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமை பேரவையில் இறுதியாக சமர்ப்பிக்கப்படவுள்ள பிரேரணை இன்று 6ஆம் தேதி திங்கட்கிழமை நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்படவுள்ளது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைவு இன்று சமர்ப்பிக்கப்பட்டு இன்றையே நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை மீதான மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் தீர்மானத்திற்கு அதனை இன்று திங்கட்கிழமை முன்வைக்கும் பிரதான 5 நாடுகளுக்கு மேலாக மேலும் 22 நாடுகள் இணை அனுசரணை வழங்குகின்றன. பிரிட்டன் தலைமையில் கனடா, மலாவி, மொண்டனிக்ரோ மற்றும் வட மெசிடோனியா ஆகிய இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட இந்த புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதேவேளை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பிரேரணை நிறைவேற்றப்படும் போது இலங்கை அரசாங்கம் வாக்கெடுப்பை கோராமல் இருக்க முடிவு செய்திருப்பதாகவும் தெரிய வருகின்றது. நாளை மறுநாள் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியுடன் கூட்டத்தொடர் நிறைவடைகின்றது. அதற்கு முன்னதாக இன்று பிரேரணை நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மேலும் இலங்கை தொடர்பில் 2012ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை நிறைவேற்றப்பட்ட ஜெனீவா தீர்மானங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏமாற்றமாக அமைந்திருந்தும் கூட இந்த வருடம் நிறைவேறவுள்ள தீர்மானம் அவை அனைத்தையும் விட மிகவும் மோசமான பலவீனமான ஒரு தீர்மானம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்தின் கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொண்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழின படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தமிழ் சிவில் சமூகத்திற்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்குமாறு ஐநா சபையின் உறுப்பு நாடுகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை சிங்கள அரசு டிசம்பர் 2008 முதல் மே 2009 வரை 1,40,000க்கும் மேற்பட்ட தமிழர்களை கொன்றதன் மூலம் ஈழத்தமிழர்களை இன படுகொலை செய்ததெனவும் தெரிவித்துள்ளார். கடந்த 16 ஆண்டுகளாக இலங்கை தொடர்பான முக்கிய நாடுகள் குழு இலங்கையை முறையான மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகத்தின் வழிமுறைகளை முன்மொழிய வலியுறுத்த வேண்டும். அதாவது பேரவையின் நிகழ்ச்சி நிரல் 4 கீழ் இலங்கைக்கான சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைத்துள்ளார். யாழ் வலிகாமம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் அந்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறி அதை அங்கிருந்து அகற்றுமாறு கோரி போராட்டக்காரர்கள் வலியுறுத்துகின்றனர். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றைய குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதியில் சமட்ட நிவகண வீட்டு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட வீடொன்று அதன் பயனாளியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோண்டாவில் நாகபூசணியம்மன் கோவிலடியில் சமட்ட நிவகண வீட்டு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட வீடொன்றும் அதன் பயனாளியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. யாழ் தெல்லிப்பளை குட்டியப்புலம் பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட வீடொன்றும் அதன் பயனாளியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை பொறியாளர்களின் தொழிற்சங்கமானது தாங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் மேலும் கடுமையாகவும் என தெரிவித்துள்ளது. மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பேச்சுக்கள் இன்று முதல் நிறுத்தப்படும் எனவும் செயற்குழு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்காக உதவ தயாரென்று பிரதான இரண்டு நாடுகள் உறுதிமொழி வழங்கியுள்ளதாக அறிய முடிகிறது. மஹிந்த பயன்படுத்திய குண்டு துளைக்காத வாகனத்தை அரசாங்கம் மீளப் பெற்ற நிலையில் அப்படியான வாகனங்களை மஹிந்தவுக்கு வழங்க முடியுமென இரண்டு நாடுகள் மஹிந்தவிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்ததற்காக இலங்கை முழுவதும் 135 வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. நன்றி.